Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான செட்டிநாடு இறால் வறுவல் தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக மசாலா வந்து வறுத்து அரைக்க போகிறோம். அதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 4 காஞ்ச மிளகாய், 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இதெல்லாம் வந்து நம்ம எண்ணெயில் வறுத்து அரைச்சிக்க போகிறோம். அதுக்கப்புறமா அரை கிலோ அளவுக்கு இறால் வாங்கி நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் சேர்த்து வதக்கிக்க போகிறோம். அந்த ப்ராசஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க அடுத்தடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் ஒவ்வொன்றுமா நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு தனியா சேர்த்துக்கிறேன். தனியாவுக்கு அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிளகையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சோம்பும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வறுபடட்டும். அடுத்தது 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிளகாயும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 4 காஞ்ச மிளகாய். இதில் நான் ஒவ்வொன்றுமே காரம் வந்து என்னோடய கார அளவுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன், சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அந்த சின்ன துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம், அதுவும் 10 பல்லு பூண்டும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கும் நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவைப்படுற மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள் இந்த 3 பொடியும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் கார அளவு எனக்கு காரசாரமாக வேணுன்றதால நான் நல்லா காரம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா இந்த மிளகாத்தூளை அப்படியே கட் பண்ணிடலாம்.
ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கோம், அந்த காரமே இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகாய் தூள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம்.
மிளகாய் தூள்
சேர்த்து 2 நிமிஷம் கழிச்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்தை அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து நம்ம ஸ்டவ்வை வந்து வதங்கணுன்ற அவசியம் இல்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஃபேன் காற்றுல ஆற விட்டுடலாம். இது ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். அந்த டைமில் நான் இன்னொரு பக்கம் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அந்த பூண்டையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நான் அடுத்தது ஒரு 2 காஞ்ச மிளகாய் தாளிப்புக்காக எடுத்து வச்சுருக்கேன், அந்த மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அடுத்தது நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். வெங்காயமும் வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த வெங்காயம் மசாலாவுக்கு நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடியே கொஞ்சம் அந்த மசாலாவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ கொஞ்சம் உப்பு அது பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போட்டும். ஸோ அது வரைக்கும் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இதுவும் நல்லா இப்போ வதங்கிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலா நல்லா ஆறிடுச்சு. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுன்ற அவசியம் இல்லை, இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் போதும். அதுக்குன்னு ரொம்பவும் கொர கொரப்பாக திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. ஒரு 80% அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்த மசாலாவை நம்ம வெங்காயம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அளவுக்கு இறால் வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்கேற்ற குவான்டிட்டிக்கு நான் மசாலா ரெடி பண்ணி செய்கிறேன். இது வந்து ஒரு Chettinad ieral thokku, தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். நம்ம ஒரு சாம்பார், ரசம் இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இறால் முழுசும் சேர்த்தாச்சு. இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே எல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகிறபடி பண்ணிவிட்டு நம்ம இப்போது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த இறால் வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் இருந்தால் போதும். நம்ம ரொம்ப வேக விட்டோம்னா ரப்பரே ஆகிடும். இப்போ நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு இறால்ல இருந்தும் கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ அதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது மசாலாவும் இறாலும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு 5 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. நம்ம தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக இறால் மசாலா ரெடியாக இருக்குது. பட் ஆனால் நம்ம தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் போல் வேக வைக்கலாம். ஏன்னா நம்ம தட்டு மூடி வைக்கும்போது அந்த ஆவி காற்றுலாம் உள்ளே இருந்து கிரேவி வந்து நம்மளுக்கு அப்படியே இருக்குது. எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ட்ரை ஆகணும். ஸோ அதனால் தட்டை எடுத்துகிட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ மசாலாவை நல்லா கிளறி விட்டுட்டு இதை அப்படியே விட்டுடலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு ஏற்றபடி எனக்கு ஓரளவுக்கு ட்ரையாக இருக்குது. எனக்கு இப்படியே போதும். ஏன்னா நான் கொஞ்சம் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு வேணும், தொட்டு சாப்பிட்ற அளவுக்கும் வேணும். ஸோ இந்த அளவுக்கு ட்ரை எனக்கு ஓகே. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்து சேர்ந்து நல்லா கலரி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான Chettinad ieral thokku ரெடி ஆகிடுச்சு. நான் மிளகாய் கிள்ளி சாம்பாரோட இந்த இறால் தொக்கு வச்சு சாப்பிட போகிறோம். உண்மையாக அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க வந்து இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்தது. நம்ம எப்பவும் வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு மசாலா தொக்கு மாதிரி தான் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இப்போ இந்த புதுவிதமாக ட்ரை பண்ணும்போது நம்மளுக்குமே ஏதோ வித்தியாசமாக இன்னும் சாப்பிட்டா மாதிரி இருக்கும், புதுசாகவும் இருக்கும். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.